Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி வந்து என் கையில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னோட Android ஃபோனு, சாம்சங் ஃபோனு. இதில் இருக்கிற வாட்ஸ்அப் டேட்டா வந்து நான் இந்த iPhoneல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஆனால் எனக்கு சைமல்டேனியஸாக மெசேஜ் வரணும். ஸோ இங்கே மெசேஜ் வந்துச்சுன்னா இங்கே வரணும். ஸோ அது வந்து எப்படி பண்ணுறது, வாங்க எப்படி பண்ணணும்னு நான் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ரெண்டு ஃபோனும் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம iPhoneலேருந்து ஆரம்பிக்கலாம். iPhone வந்து வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னு ஓப்பன் பண்ணிவிடும். அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுத்துரும். இப்போ ஃபோன் நம்பர் கொடுக்க முன்னாடி இங்கே டாப்பில் வந்து இங்கே 3 டாட் ஐக்கன் இருக்கும், இது கிளிக் பண்ணுங்கள். லிங்க் ஆஸ் கம்பெனி டிவைஸ் கொடுத்துட்டு இங்கே வந்து ஒரு QR கோடு வரும். ஓகே, இது அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து மெயின் ஃபோனில் என்ன பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் போயிட்டு 3 டாட் ஐக்கான், அதில் வந்து லிங்க் ஆஸ் டிவைஸ் இருக்கும், கொடுத்துட்டு லிங்க் டிவைஸ் கொடுங்க. ஸ்கேன் பண்ண சொல்லலாம், ஸ்கேன் பண்ணுங்கள். ஒரு செகண்ட், ஸ்கேன் ஆகுது. ஓகே, லாகின் ஆகுது. ஓகே, ஸோ இங்கே வந்து வாட்ஸ்அப் டேட்டா வந்து இங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை turn on background app refresh கொடுத்துருக்கு. அது டர்ன் பண்ண தேவையில்ல, அப்புறமேல கூட பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து வாட்ஸ்அப் இருக்குது. இந்த மெயின் ஃபோன்லேருந்து டேட்டா வந்து இங்கே ஷேர் ஆகுது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த iPhoneல வந்து இப்போது என்னோடய வாட்ஸ்அப்போட டேட்டா வந்து இங்கே காட்டுது. ஸோ வெரி சிம்பிள் தான். இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து புது ஃபோனோ இல்லை யூஸ்டு ஃபோனில் வந்து வாட்ஸ்அப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் இருக்க லிங்க் ஆஸ் கம்பேனியன் டிவைஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் QR கோடு இருக்கும். அந்த மெயின் ஃபோனில் வந்து ஸ்கேன் பண்ணிட்டீங்கன்னா மெயின் ஃபோனில் இருக்க வாட்ஸ்அப் டேட்டா வந்து அப்படியே காப்பி பண்ணி இங்கே புது ஃபோனோ இல்லை யூஸ்ட் ஃபோனோ வந்து பேஸ்ட் ஆகிடும். ஓகே, ஸோ எப்போவுமே வந்து எனக்கு மெயின் ஃபோனில் மெசேஜ் வந்துச்சுன்னா அதே மாதிரி வந்து எனக்கு iPhoneலேயும் வந்து சைமல்டேனியஸ்லி மெசேஜ் வரும். Okay guys, so ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துறீங்க மெயின் ஃபோனில் இருக்கிற வாட்ஸ்அப் டேட்டா வந்து எப்படி புது ஃபோனோ இல்லை வந்து யூஸ்டு ஃபோனில் வந்து அது எப்படி டேட்டா வந்து ஷேர் பண்ணுற, வாட்ஸ்அப்போட டேட்டா வந்து எப்படி வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னு நான் காட்டிட்டேன். இதுக்கு வந்து சிம்மெல்லாம் யூஸ் பண்ணல, வெரி சிம்பிளான ஈஸியான மெத்தடில் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.